அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. மருத்துவர் இளந்தளிரை அன்று அதிகாலையிலே அழைத்து வர சொல்லியிருக்க சீதா தனக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி தளிரை அழைத்து கொண்டு ராகவனோடு கிளம்பி விட்டார். மருத்துவமனைக்கு சென்று மருத்துவரின் அறைக்குள் நுழையும் வரையிலும் தளிருக்கு தான் எதற்காக அழைத்து வரப்பட்டிருக்கிறோம் என்பது தெரியாது. மருத்துவரிடம் மகளை ஒப்படைத்துவிட்டு சீதா வெளியேற முயலவும், அம்மா உங்களுக்கு உடம்பு முடியலன்னு சொன்னீங்க, என்ன விட்டுட்டு நீங்க எங்க போறீங்க, வாங்க என்று தளிர் கதவின் குமிழை பிடித்து நின்று தாயை அழைத்தாள். எனக்கு இல்ல, உனக்காக தான் வந்திருக்கோம். டாக்டர் உனக்கு சொல்லுவாங்க அம்மு, அதன்படி செய் என்றவர் கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்துக் கொண்டே வெளியேறி விட்டார். மனதை கல்லாக்கி கொண்ட சீதாவிற்கு நிச்சயம் மகளை இத்தகைய சோதனைக்கு உட்படுத்துவதில் உடன்பாடு கிடையாது என்றாலும் இப்போது திசை தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கும் நிலையில் மகளை கரையேற்ற அவருக்கும் வேறு வழி தெரியவில்லை. மருத்துவர் தளிரிடம் விஷயத்தை சொல்லவும் கிட்டத்தட்ட உறைந்த நிலைக்கு சென்றிருந்தாள் இளந்தளிர். சொல்லுமா, உனக்கு சம்மதமா என்ற போதும் அசைவின்றி மருத்துவரை பார்த்திருந்தவளின் கண்களிலிருந்து சூடாக கண்ணீர் மட்டுமே வெளியேறியது. தளிர், உனக்கு ஓகேவாமா என்று அவர் கேள்விக்கு பதிலளிக்காமல் அமைதியாக சென்று அங்கே இருந்த படுக்கையில் படுத்துக் கொண்டவள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்ற பாவத்தோடு கண்களை மூடிக்கொண்டாள். அடுத்த சில நிமிடங்களில் அவளுக்கான சோதனை முடியவும் அறையிலிருந்து வெளியேறியவள் முகத்தில் கண்ணீரின் தடம் முற்றிலுமாக துடைக்கப்பட்டிருந்தது. நெஞ்சம் படபடக்க பரிதவிப்போடு அறையின் வெளியே காத்திருந்த சீதாவை ஒரே ஒரு பார்வை பார்த்தவள் அடுத்த நொடியே கைபேசி எடுத்து, அண்ணா எங்க இருக்கீங்க என்று கேட்டவாறு வெளியேறிவிட்டாள். மகளின் ஒற்றை பார்வையில் உயிரோடு மரித்துதான் போனார் சீதா. சீதா ரிப்போர்ட்டை வாங்கி கொண்டு வந்தபோது காரில் நேரே பார்த்தவாறு நிமிர்ந்து அமர்ந்திருந்தாள் தளிர். அம்மு என்றிட பதில் இல்லை. கண்ணீரோடு தளிரின் கையை பிடிக்க முயல அவரிடமிருந்து ஒதுங்கி அமர்ந்து கொண்டாள். அம்மு, அம்மா உன் நல்லதுக்காகத்தான் என்ற போதும் அவரை பார்க்காது இருந்தவளின் ஒதுக்கத்தில் மனமுடைந்து போன சீதா அம்மு என்று ஆரம்பிக்கவும் காரில் வந்தமர்ந்த ராகவன், கிளம்பலாமாமா என்று கேட்டுக்கொண்டே காரை எடுத்திருந்தான். டாக்டர் என்ன சொன்னாங்க அண்ணி, அத்தைக்கு ஏதாவது பிரச்சனையா என்ற நிவியின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் தன்னறைக்கு சென்று தளிர் கதவை அடைத்துக் கொள்ள சீதாவிற்கு இங்கே கண்ணீர் பெருகியது. மா, என்னாச்சு, ஏன் அழுறீங்க என்று ராகவனின் கேள்வியில் முந்தானையால் வேகமாக கண்ணீரை துடைத்தவர், ஒண்ணுமில்ல தம்பி, தூசி என்றார். மா, உங்களை லாயர் இன்னைக்கு கூட்டிட்டு வர சொல்லிருக்காங்க, உங்களால அவ்வளவு தூரம் வர முடியுமா? உடம்பு முடியலன்னா இன்னொரு நாள் போகலாம் என்றிட, இல்லப்பா இப்பவே போகலாம் எனவும் நிவியிடம் தளிரின் பொறுப்பை ஒப்படைத்த ராகவன் சீதாவை அழைத்து கொண்டு அலர்விழியை பார்க்க சென்றிருந்தான். குமாரின் தம்பி கஞ்சா வழக்கில் கைதானதில் கை ஒடிந்தது போலாக இருந்தது சரத்தின் நிலை. பின்னே குமாரை விடவும் அவன் தம்பிக்கே வேலூர் அத்துப்படி. சரத்துக்கு தேவையான தகவல்களை உடனுக்குடன் கொடுத்து விடுவான். அவன் திடீரென கைதானத்திற்கு உதயை தவிர வேறு காரணம் இருக்க முடியாது என்று யூகித்திருந்தவனுக்கு உதயை கொன்று கிழிக்கும் வெறி.
அதோடு கோர்ட்டில் இரண்டாவது சம்மன் வரவும் சரத்தின் கோபம் கரையை கடந்திருந்தது. அதனால் வரை தளிரை கண்காணிக்க ஆட்களை நியமித்திருந்தவன் அவள் கைபேசிக்கு அழைப்பு விடுத்துக் கொண்டேதான் இருந்தான். ஆனால் தளிர் புதிதாக வந்த எந்த எண்ணிலிருந்தும் அழைப்பை ஏற்காததால் அவளை தொடர்பு கொள்ள முடியவில்லை. பல மணி நேர யோசனைக்கு பின்னர் அன்று தன்னை பார்க்க வந்திருந்த குமாரின் தம்பி மனைவியின் எண்ணிலிருந்து அழைக்கவும் எடுத்திருந்தாள். தளிர் ஹலோ என்றதுதான் தாமதம். நான் அவ்வளவு சொல்லியும் நீ கேஸ் போட்டிருக்கனா நான் சொன்ன வார்த்தையை நீ மதிக்கலன்னு தானே அர்த்தம். என்ன தளிர், நான் சும்மா சொன்ன நினைச்சியா என்று ஆக்ரோஷமாக சிரித்தவன், இதோ பார், ஒரு மணி நேரத்துக்குள்ள எங்க இருந்தாலும் நீ என்கிட்ட வந்திருக்கணும். இல்ல விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும். உன் நம்பரை ட்ரேஸ் பண்ண சொல்லிருக்கேன். நானா உன்னை தேடி வந்தா போன முறை மாதிரி குடும்ப மானம்னு கதவை சாத்திட்டு பேச மாட்டேன். ஊரை கூட்டி நியாயம் கேட்பேன். இன்னும் கேவலப்பட்டு போயிடுவ என்றிட இத்தனை நாட்களாக சரத்துக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற எண்ணத்திலிருந்த தளிரை உதய் அனுமதித்திருக்க வேண்டுமே. எங்கே ராகவன் வீட்டில் கொண்டு வந்து விட்டவன் அவன் அனுமதி இல்லாமல் அவளை எங்குமே செல்ல அனுமதிக்கவில்லை. அவள் மட்டுமல்ல, தென்றல் சீதா இருவருமே அத்தியாவசியம் இல்லாமல் வெளியில் செல்ல அனுமதிக்கப்படவில்லை. அப்படியே செல்வதானாலும் காரில் உரிய பாதுகாப்போடும் துணையோடும் அனுப்பி வைக்கப்பட்டனர். ஆனால் தளிர் வீட்டிலிருந்து தோட்டத்திற்கு செல்வதாக இருந்தாலும் நிவியோ தென்றலோ அவளோடு துணை இருப்பர். இதில் எங்கிருந்து வீட்டை விட்டு அவள் செல்வது? உதய் அன்று ஷோரூமில் இறுதியாக தளிரை சந்தித்ததுதான். அதன் பிறகு அவளின் மொத்த பொறுப்பையும் ராகவனிடம் கொடுத்து விட்டிருந்தான். இடையில் தளிர் அவனை சந்திக்க வேண்டும் என்று ராகவனிடம் சொன்ன போதும் கணக்கை தீர்ப்பதாக இருந்தால் மட்டுமே இனி அவன் முன்னே வர வேண்டும் என்று வேறு சொல்லிவிட்டான். இப்போது சரத் பேசவும் சில நிமிடங்கள் தீவிர யோசனையில் இருந்தவன் பின், அண்ணா நான் சரத்தை பார்க்கணும் என்று ராகவன் முன் நின்றிருந்தாள். என்னம்மா திடீர்னு இந்த முடிவு என்று திகைப்போடு கேட்டவனிடம் அவன் அழைத்ததை சொன்னவள், நான் கேஸ் ஃபைல் பண்ண கோபத்துல அவன் எதையும் செய்வான்னா, ஆனா அதுக்குள்ள அவனை ஸ்டாப் பண்ணும். அது நான் நேர்ல சந்திச்சு பேசினா மட்டும்தான் முடியும். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ராகவனுக்கு உதயிடமிருந்து அழைப்பு வந்தது. மச்சான் தளிர கூட்டிட்டு போ என்றதில் மேலும் அதிர்ந்து போனான். டேய் லைன்ல இருக்கியா? எதுக்கு மச்சான் இந்த ரிஸ்க் வேண்டாம்டா. ஹாஸ்பிட்டல்ல நீ கூட இருக்கிறப்போ அவன் என்ன பண்ணிட முடியும்? அவன் தளிர்கிட்ட பேசுறது எல்லாமே அவனுக்கு எதிரான எவிடன்ஸா மாறும். அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஏன் விடணும்? ஆனா டேய் நான் வர முடியாது, அதுதான் நீ கூட இருக்கியே. உமா கிட்டயும் பேசிட்டேன், நம்ம மீறி எதுவும் நடக்காது என்றதில் தளிரை அழைத்து கொண்டு கிளம்பினான். மச்சான் தளிர் என்ன வர வேண்டான்னு சொல்லிட்டு அவனை பார்க்க தனியா போயிருக்கு. இப்ப உள்ள இருந்தவங்களே வெளியே அனுப்பி கதவு சாத்திடுச்சு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா என்று சரத் அனுமதிக்கப்பட்டிருந்த அறையின் வெளியே நின்றிருந்த ராகவன் பதட்டத்தோடு சொல்ல, மச்சான் அங்க பேசுறத நான் கேட்டுட்டு தான் இருப்பேன், பதட்டப்படாத. ஹாஸ்பிட்டல்ல அவன் ஒன்னும் செய்திட முடியாது. உமா கிட்ட அதுக்கான ஏற்பாடை பண்ணிட்டு தான் அனுப்பியிருக்கேன். இல்ல மச்சான், தளிர் அவன் ஏதாவது என் பொண்டாட்டி சுயநினைவோட இருக்கிறப்ப அவன் நிழல கூட அவனால தொட முடியாது. அப்படியே ஏதாவது கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலைமைனா அடுத்த நிமிஷம் வேலு வந்துடுவான் என்று சொல்லவும் தான் ஆசுவாசம் கொண்டான் ராகவன். தன் எதிரே வந்து நின்ற தளிரை கண்டதும், ரெண்டு நாள்ல வரேன்னு சொன்னா வரலன்னதும் உங்களுக்கு குளிர் விட்டு போச்சா? உலகத்தோட எந்த மூலைக்கு போனாலும் உன்னால என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது தளிர். நான் அவ்ளோ சொல்லியும் எதுக்காக கேஸ் கொடுத்த? முதல்ல அதை வாபஸ் வாங்கு. இந்த வாரமே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். முடியாது என்றாள் அழுத்தமான குரலில். ஏன் ஏன் முடியாது? வீணா அந்த கேஸ போட்டு நீ இன்னும் தான் அசிங்கப்பட போற. உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். கேஸ வாபஸ் வாங்கிட்டு என்னோட கிளம்பு. கேஸ வாபஸ் வாங்க முடியாதுடா, உன்னால முடிஞ்சது பார் என்றதும் இருவரும் அபார்ட்மெண்ட் அறையினுள் செல்லும் வீடியோவை காண்பித்து, இப்பவே உன் ஹீரோக்கு நான் அதை அனுப்புவேன் தளிர். இத பார்த்த பிறகு நிச்சயம் அவன் உன்னை திரும்ப கூட பார்க்க மாட்டான். அவர் பார்க்கணும்னு நானே எதிர்பார்க்காதப்போ உனக்கேண்டா அந்த அக்கறை? அனுப்பவருக்கு என்று நிமிர்வோடு நின்றிருந்தாள் தளிர். வேண்டா தளிர், நான் சொன்ன மாதிரி செய்வேன். அதத்தான் செய்யன்னு சொல்ற. அதுக்கப்புறம் உனக்கு எந்த மரியாதையும் இல்லாம போயிடும். இப்ப மட்டும் இருக்கிறதா உனக்கு நினைப்பா? உன்னை ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்ட தோஷத்துக்கு விலை என்னோட மானம் மரியாதைங்கிறத ஏற்கனவே எனக்கு புரிய வச்சுட்டியே. இனி புதுசா வேற என்ன இருக்கு? இந்த தண்டனை எனக்கு தேவைதான், சந்தோஷமா ஏத்துக்கிறேன். நீ அவருக்கு அனுப்பிட்டு சோசியல் மீடியாவிலயும் அப்லோட் பண்ண, எனக்கு பிரச்சனை இல்ல என்று கைகளை மார்பின் குறுக்காக கட்டிக்கொண்டு தளிர் சொல்ல திகைப்புடன் அவளை பார்த்தான். அப்ப அவனோட வாழ மாட்டியா? உனக்கு அவன் வேண்டாமா? வேண்டாம். இல்ல, பொய் பொய் சொல்ற தளிர். எனக்கு நல்லா தெரியும். என்னை ஏமாத்தி டிவோர்ஸ் பண்ணிட்டு அவனை கட்டிக்கிட்டு கூத்தடிக்க தானே வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்ற. எனக்கு தெரியும்டே, எனக்கு நல்லா தெரியும். என்னை யாரும் ஏமாத்த முடியாது. உன் மனசுல அவன் இருக்கான், அவனுக்காக தான் நீ என்ன வேண்டாம்னு சொல்ற. டேய் பைத்தியமாடா நீ, ஏன் அப்படி உளறிட்டு இருக்க? அவர் வேணும்னு நினைக்கிறவ இந்த வீடியோவை அனுப்ப சொல்வேனான்னு யோசிக்க மாட்டியா? எனக்கு அவர் வேண்டாம்னா வேண்டாம் தான், புரியுதா என்றவளிடம் அத்தனை உறுதி. அப்பவா நாளைக்கே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் என்று அவள் கையை பிடிக்க வரவும் மேஜையிலிருந்து கத்திரிக்கோலை எடுத்து அவன் உள்ளங்கையில் ஆழமாக கோடிட்டு இழுத்திருந்தாள். கிளைப்பட்ட இடத்தில் உடனே குருதி வெளியேற, என்ன பண்ற தளிர் என்று கையை உதறியவனிடம், இன்னொரு முறை என் மேல உன் விரல் பட்டுச்சு கையே இருக்காதுடா. ஏன் தளிர் இப்படி பேசுற? உனக்கு என்னோட காதல் புரியலையா? ஏன் புரியாம? அதுதான் ஜட்டி பனியன்ல என் போட்டோவை போட்டதோடு நிறுத்தாம என் வீட்டுல கேமரா வச்சதுலயே உன் லவ் எப்படிப்பட்டதுன்னு நல்லாவே புரிஞ்சதுடா என்றாள் அடக்கப்பட்ட கோபத்தோடு. ஏண்டா என் பெட்ரூமையும் பாத்ரூமையும் விட்டுட்ட? அங்கேயும் கேமரா வச்சிருந்தா உன் காதல் இன்னும் பெருமையானதா இருந்திருக்குமே என்று கேட்டுக்கொண்டே இடியென அவன் கன்னத்தில் தன் கரத்தை இறக்கினாள். என்ன தளிர் பேசுற?
நான் ஒன்னும் மட்டமானவன் கிடையாது. நீ என்னோட உயிர் தளிர். உன்னை போய் நான் எப்படி தப்பா பாப்பேன்? இத்தனை வருஷமா நீ என் கூட இல்லைனாலும் உன்னை பார்த்துட்டு இருந்ததால மட்டும்தான் உயிரோட இருந்த தெரியுமா? உன்னோட வீடியோஸ் தான் என்ன உயிரோட வச்சிருக்கு. இல்லைன்னா நான் எப்போ செத்திருப்பேன் என்றவன் தன் கைபேசியை எடுத்து அதிலிருந்த டாக்குமெண்டை திறந்து, நீ என்ன தப்பா புரிஞ்சிருக்க. உன்னை நான் எந்த அளவு லவ் பண்றேன்னு உனக்கு இப்ப புரியும் தளிர் என்றவன் கைபேசியை நீட்டி, இதோ பாத்தியா, என்னோட சொத்து, பணம், பங்களா, கார்னு எல்லாமே உன் பேர்ல உயில் எழுதி வச்சிருக்கேன். உயில் மட்டும் இல்ல, மார்க்கெட்ல இருக்க ஷேர்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இவ்ளோ ஏன் தளிர், என்னோட உயிர் கூட உனக்கு தான். இப்போ ஏன் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? ப்ளீஸ் தளிர் என்று பேத தண்டம் அவளிடம் பலிக்காததில் இறுதியாக சாமத்தை கையில் எடுத்து காதல் யாசகம் கேட்டு நின்ற போதிலும் தளிரின் முடிவில் சிறு மாற்றமில்லை. உன் மேல உயிரா இருக்கிற உனக்கு நான் வேண்டாமா தளிர்? உனக்காகவே எத்தனை வருஷமா காத்திருக்க என் காதலை விட உனக்கு அவ முக்கியம் என்றவன் மேலும் தொடரும் முன், வாய மூடு என்று ஓங்கி அவன் கன்னத்தில் அடித்தவள், டேய், இன்னொரு முறை நீ செய்த கருமத்தை காதல்னு சொன்ன நடக்கிறதே வேற. இடியட், உனக்கு என் மேல இருக்கிறதுக்கு பேரு அப்சஷன். உனக்கு மெடிக்கல் ஹெல்ப் தேவை, அது உனக்கு புரியுதா இல்லையா? ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே நீ வேண்டாம்னு முடிவு செய்தவனா? அவர் எனக்கு ஆறு மாசமா கூட தெரியாது. அப்புறம் ஏன்டா அவர் இதுல இழுக்கிற? இதோ பார், என்னோட லைஃப்ல நீ யாருமே இல்ல. எனக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. உன் மனமண்டையில ஏத்திக்கோ. இல்ல, நான் நம்ப மாட்டேன் தளிர், கண்டிப்பா நம்ப மாட்டேன். அவனை வேண்டாம்னு சொல்றவ எப்படி எப்படி உன்னை கட்டி புடிச்சு முத்தம் கொடுக்க விடுவ என்றவன் உதய் தளிரை முத்தமிடும் காணொலியை காண்பித்து, நீ நெருப்புன்னு எங்களுக்கு தான் தெரியும், ஆனா அவன் எப்படி கட்டிப்பிடிக்க விட்ட என்றவன் கையிலிருந்து கைபேசியை பிடுங்கி தரையில் அடித்து உடைத்தவள், இதுக்கு மேல வார்த்தை தடம் புரண்டுச்சு நான் பொறுமையா இருக்க மாட்டேன்டா என்று எச்சரித்தாள். இல்ல இல்ல, சொல்லு தளிர், நீ சொல்லு. அப்படி என்ன என்கிட்ட இல்லாதது அவன்கிட்ட இருக்கு என்று வெறி பிடித்தாற் போல தலையை பிடித்து கொண்டு அறைக்குள் அலைந்து ஒரு கட்டத்தில் தன் நடையை நிறுத்திவிட்டு, அவன் அவனை விட நான் நல்லாவே கிஸ் பண் என்றவனின் வார்த்தைகள் அம்மா என்ற அலறலோடு பாதியிலேயே நின்று போனது. தளிர் அவன் வாயை குறிபார்த்து எறிந்த குளுக்கோஸ் பாட்டிலால். சரத் அவளை திகைத்து பார்க்க, இன்னொரு வார்த்தை பேசுன கொன்னுடுவேன் நாயே என்றிட வாயை பொத்திக் கொண்டு வலியோடு அவளை பார்த்திருந்தான். என்ன சொன்ன? என்ன கிஸ் பண்ணிடுவியா? இங்க தைரியம் இருந்தா பக்கத்துல வாடா பாப்போம் என்று அவன் முன்னே அழுத்தமாக கைகளை கட்டிக்கொண்டு நின்ற தளிரை கண்டவனின் கருவிழிகள் அசைவற்று போனது. உன்கிட்டதான் சொல்றேன், சொன்னதை செய் என்று தளிரின் முகத்தில் என்றுமில்லாத ரௌத்திரம். இத்தனை நாள் உன்னோட அட்டூழியத்தெல்லாம் பொறுத்துக்கிட்டு நான் அமைதியா இருக்கிறதால எனக்கு உன் மேல கோபம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? சொல்ல போனா உன்னை இங்கேயே இப்படியே பிச்சு போடுற அளவுக்கு ஆத்திரம் இருக்குடா. ஆனா நான் அதை செய்ய மாட்டேன். ஏன் ஏன் செய்ய மாட்டேன்? எனக்கு தெரியும் தளிர், என்னதான் கோபம் இருந்தாலும் உனக்கு எப்பவுமே என் மேல பாசம் அதிகம். உனக்கு ரொம்ப நல்ல மனசு, உன்னால என்ன எதுவும் செய்ய முடியாது. ஆனா அவன்தான் உன்னை அப்படி மாத்தி வச்சிருக்கான். அவன் உனக்கு வேண்டாம், சொன்னா கேளு. எனக்கு நீ வேண்டான்னு சொல்ற, உனக்கு அது புரியலையாடா? பிளீஸ் இப்படி பேசாத தளிர். ஒன்னு அவன் அவன என்றவனை இடையிட்டு, மரியாதை என்றவளின் குரலில் அத்தனை கடுமை. ஓகே, அவர் அவர்தான் அங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்க காரணமே. உனக்கு தெரியுமா தளிர், அவர் எனக்கு என்னால என்றவனுக்கு வார்த்தைகள் தந்தி அடிக்கவும், என்ன உனக்கு புத்திர பாக்கியமே இல்லாம பண்ணிட்டார் அதுதானே என்றாள் இல்லலாக. உனக்கு தெரியுமா தளிர் என்று அதிர்ச்சியோடு கேட்டவன், அப்புறம் எப் எப்படி இந்த மாதிரி மோசமானவரோட? வேண்டா தளிர், அவர் என்றவனின் உளறலை கை நீட்டி தடுத்தவள், என் அப்பா இருந்திருந்தா என்ன செய்திருப்பாரோ அதுதான் அவர் செய்திருக்கார், இதுல என்ன தப்பு? தளிர், நீ அப்படி பேசுற? இல்ல, என்னால நம்ப முடியல. எனக்கு நல்லா தெரியும், உனக்கு அடுத்தவங்க கஷ்டப்பட்டா மனசு தாங்காது. இப்போ இப்படி பேசுறன்னா அவன் என்று ஆரம்பித்தவன், அவர் அவர்தான் உனக்கு ஏதோ வசியம் பண்ணிருக்கார், அதனாலதான் சொல்றேன், நீ என்னோட வந்துடு பிளீஸ் என்று அவள் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்திருந்தான். உடனே அவனை ஆவேசத்தோடு உதறிவிட்டு தள்ளி நின்று கொண்டாள் தளிர். சில நொடிகள் அவளை வெறித்து பார்த்தவன் கண்ணீரை துடைத்துக் கொண்டு, நீ என்னோட வரலனாலும் நான் உன்னை விடமாட்டேன். இத்தனை நாள் நீ எங்க இருக்கன்னு தெரியாம இருந்த, இனி நீ எங்க போனாலும் உன்னை விடமாட்டேன், பின்னாடியே வருவேன் என்றான். அப்படியா? ஆமா, எனக்கு நீ வேணும் தளிர். என் பின்னாடி வருவியா? கண்டிப்பா வருவேன், கண்டிப்பா வருவேன். நீ இல்லாம வாழ முடியாது, புரிஞ்சுக்கோ தளிர் என்று கண்ணீரோடு வாய்விட்டு கதறி இருந்தான். அடுத்த நிமிடமே அங்கிருந்த கூர்மையான கத்தியை தன் கழுத்தில் வைத்தவள், இன்னொரு முறை என்னை தேடி என் முன்னாடி வந்த அதுதான் நீ என்ன பாக்குற கடைசி நொடி என்று உறுதியாக சொல்லவும் துடிதுடித்து போனான் சரத். தளிர், என்ன பண்ற தளிர்? பிளீஸ் பிளீஸ், அதை கீழே போடு, உனக்கு வலிக்கும் என்று கத்தியவனுக்கு அவளை நெருங்கும் தைரியம் இல்லாததால் உடல் உதறல் எடுக்க மீண்டும் மீண்டும் கத்தியை கீழே போடுமாறு இறைந்து கொண்டிருந்தான். முடியாது என்று அவள் உறுதியாக நிற்கவும், பிளீஸ் தளிர், சொன்னா கேளு, முதல்ல கத்தியா இறக்கு. உனக்கு என் மேல கோபம் இருந்தா நீ எவ்வளவு வேணும்னாலும் என்ன அடி. விளங்காத குமார் பேச்சு கேட்டு உன்னை அசிங்கப்படுத்துவேன்னு ஏதேதோ பேசிட்டேன், அதெல்லாம் தப்புதான், என்ன மன்னிச்சிடு தளிர் என்று அவள் காலில் விழவும் அருவருப்போடு ஒதுங்கி நின்று கொண்டாள். பிளீஸ் தளிர், இது மட்டும் வேண்டாம், என்னால உன்னை பார்க்காம இருக்க முடியாது, உனக்கு என்ன புரியலையா தளிர் என்ற போதும் அவள் முகத்தில் மருந்துக்கும் இலக்கமில்லை. இனி என் முன் வந்தால் நிச்சயம் தன்னை அழித்துக் கொள்வேன் என்ற திடத்தோடு அவனை கட்டுப்படுத்த தன் உயிரையே பணயம் வைத்து நின்றிருந்தாள். ஆம், அன்று உதய் நண்பனுக்கு எதிரான அம்பை எப்போது எய்த போகிறாய் என்று கேட்டதற்கான பதில் இதுதான். சிறு வயதிலிருந்து பழகும் சரத்தின் பலம் பலகீனம் பற்றி ஆராய தொடங்கியவளுக்கு அன்று தளிரை கடத்தி சென்ற போது அவள் காரிலிருந்து குதிப்பேன் என்று சொன்ன போது அவன் பதறியதையும் அவளுக்காக துடித்ததையும் நினைவுபடுத்தியவளுக்கு நிச்சயம் அவள் உயிர் மட்டுமே அவனுக்கு எதிராக அவள் பிரயோகிக்கக்கூடிய பிரம்மாஸ்திரம், அவளே அவன் பலகீனம் என்பதை கண்டு கொண்டாள். என்ன செய்தேனும் அவளை அடைய நினைப்பவன் அவளை இழக்க எப்போதுமே துணிய மாட்டான். எந்த எல்லைக்கு சென்றேனும் தளிரை தன்னோடு தக்க வைத்துக் கொள்ள நினைப்பானே தவிர தளிரில்லாத வாழ்க்கையை அவனால் நினைத்து கூட பார்க்க முடியாது.
ஆனால் தளிரை துரத்தி கொண்டு இருப்பவனுக்கு இப்போது அவளே இல்லை என்றால் நிச்சயம் அவன் உலகமே இருண்டு போகும். தளிர் இல்லாத உலகை அவனால் நினைத்து கூட பார்க்க முடியாது. உனக்காக நான் எதையும் இழக்க தயாரா இருக்கேன் தளிர். ஆனா உன்னை எக்காரணம் கொண்டும் இழக்க மாட்டேன். ஏன் உனக்கு என்னோட லவ் புரியவே மாட்டேங்குது? நான் அவன மாதிரி உன்னை கட்டி பிடிக்க மாட்டேன், முத்தம் கூட கொடுக்க மாட்டேன். அது ஏதோ கோபத்துல சொன்னது. பிளீஸ் என்ன மன்னிச்சிடு தளிர் என்று அவள் முன் மண்டியிட்டு கெஞ்சியவனின் கண்களிலிருந்து கண்ணீர் ஏகத்திற்கும் வழிந்தது. நீ சுத்தமான வைரம் தளிர். இல்ல இல்ல வைரம் இல்ல, அது கூட ஒரு விலை இருக்கு. ஆனா உனக்கு ஈடு இந்த உலகத்துல எதுவுமே இல்ல. என்ன தவிர யாருமே உன்னை பத்திரமா பாத்துக்க முடியாது. உன்னை ராணி மாதிரி வச்சுப்பேன். உனக்கே தெரியும் எனக்கு எங்க அம்மாவை எவ்வளவு பிடிக்கும்னு. நீ எங்க அம்மாவுக்கு மேல தளிர். எனக்கு உன்னை தினமும் பாத்துட்டு இருந்தா மட்டும் போதும் தளிர். பிளீஸ் நீ என் கூட வந்துடு தளிர். பிளீஸ் தளிர், என்ன வேண்டாம் சொல்லாத. நீ இல்லைன்னா நான் நிச்சயம் செத்துடுவேன் என்று சொல்ல, அதை செய் முதல்ல என்று தளிரின் குரலில் அத்தனை கடினம். என்ன பேசுற தளிர்? நான் போனதும் அவனோட கொஞ்சம் குழாவணும், அதுக்கு தானே அப்படி சொல்ற? ஆனா அதுக்கு நான் விட மாட்டேன். நான் உன் முன்னாடி வரமாட்டேன். ஆனா நீ என்னோட வந்துரு, அவன் வேண்டாம். டேய், நீ என்ன பைத்தியமா? பேசுனதே பேசிட்டு இருக்க என்று கத்தியை கீழே எறிந்தவள், இதோ பார், இதுதான் நீ என்ன பாக்குற கடைசி சந்திப்பு. இனி என்ன தொடர்ந்து வந்து என் முன்னாடி நிற்க நினைச்ச அதுதான் நீ என்ன உயிரோட பாக்குற கடைசி நொடியா இருக்கும். தளிர் பிளீஸ், எனக்கு உன்னை பார்க்காம என்றவனை அழுத்தமாக பார்த்தவள், நான் சொன்ன செய்வேன்னு உனக்கு தெரியும் தானே என்று எச்சரிக்கை குரலில் கேட்கவும் ஆம் என்பதாக மேலும் கீழும் தலையசைத்தவன் பெரும் கேவலோடு முகம் பொத்தி மடங்கி அமர்ந்து விட்டான். தளிர் திரும்பி நடக்க அவள் காலில் தட்டுப்பட்டது கைபேசியின் பாகங்கள். ஒரு நொடி நிதானித்து அவன் எதிரில் வந்து குனிந்திருந்தவனை சொடக்கிட்டு அழைத்தாள். சரத் கண்ணீரோடு அவளை பார்க்கவும், என் புருஷனுக்கு என்கிட்ட எல்லா உரிமையும் இருக்கு. அவர் என்ன கட்டிப்பிடிக்கிறதையும் முத்தம் கொடுக்கறதையும் கேள்வி கேட்க நீ யாருடா என்று பல்லை கடித்து கொண்டு அடிக்குரலில் சீர அதிர்ந்து போனான் சரத். அதே நேரம் தளிர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த உதயின் அதரங்களில் அழகிய மந்தகாச புன்னகை மலர்ந்து அவன் முகத்தோடு அகத்தையும் நிறைத்தது. என்ன பாக்குற? நீ நினைக்கிற மாதிரி மஞ்ச கயிறை கட்டுனாதான் புருஷன் இல்ல. எப்போ என் மனசை ஜெயிச்சாரோ அப்ப இருந்தே அவர்தான் என் புருஷன். இதை யாராலையும் மாத்த முடியாது. ஆனா அப்ப அவரை வேண்டாம்னு போய் சொல்லி என்னை ஏமாத்த பாத்தியா தளிர் என்று சரத் ஆவேசமாக கேட்க, ஏய் அடங்குடா என்று எரிச்சலோடு பார்த்தவள், உன்கிட்ட பொய் சொல்லி நான் எதை சாதிக்க போறேன்? அப்போ ஏன் அப்படி சொன்ன? உண்மையதாண்டா சொன்ன. இதோ பார், நீ வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறதால நான் உன் பொண்டாட்டி ஆயிட மாட்டேன். அதே போல நான் வேண்டான்னு சொல்றதால அவர் என் புருஷன் இல்லைன்னு ஆயிட மாட்டார். வித்தியாசம் புரியுதா? தளிர் அவன என்று சரத் கோபமாக ஆரம்பிக்கவும் மற்றொரு சைலண்ட் பாட்டிலை எடுத்து தளிர் வேகமாக விட்டெறிய அது அவன் வாயோடு சேர்த்து மூக்கையும் உடைத்திருந்தது. அவரை இன்னொரு முறை மரியாதை இல்லாம பேசின தொலைச்சு கட்டிடுவன் நாயே என்று விழிகள் சிவக்க கடுமையான குரலில் எச்சரித்தவள் தாடையை தாண்டி வழிந்த ரத்தத்தை துடைத்துக் கொண்டே அவளை பார்த்தவனிடம், டேய், தாலி கயிறு, மேரேஜ் சர்டிபிகேட், போட்டோஸ், வீடியோஸ்னு நீ எவ்வளவு கொண்டு வந்தாலும் நான் உன் பொண்டாட்டி இல்லைங்கிறது எந்த அளவு நிஜமோ அதை விட லட்சம் மடங்கு கோடி மடங்கு நிஜம். இது எதுவுமே இல்லைனாலும் அவர்தான் என் புருஷங்கிறது. இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர் மட்டும்தான் எனக்கு புருஷனா இருக்க முடியும் என்றவளின் பார்வையும் குரலில் இருந்த உறுதியும் அவனை மிரள செய்ய கதவை திறந்து கொண்டு வெளியேறிய தளிர் ராகவனோடு கிளம்பி சென்றாள்.